நடிகர் TVK கட்சியின் தலைவருமான விஜய் கரூரில் பெரிய ரோட் ஷோ நடத்தி மாநாடு நடத்தி மக்களை காக்க வச்சு காலையில் 12:30 மணிக்கெலாம் வரேன்னு சொல்லிட்டு சாயந்தரம் 7 மணிக்கு மேலே வராரு. அப்போ வந்து பின்னாடியே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 5000க்கு மேலே சொச்சமான மக்களையும் கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு போன உடனே பின்னாடி இந்த மக்களும் சேர்ந்து உள்ளே போன உடனே வண்டிக்கு பின்னாடி மக்கள்லாம் ஓடி தள்ளு முள்ளாகி கிட்டத்தட்ட 40க்கு மேற்பட்டோர் இறந்து போயிருக்காங்க. அதில் பல பேர் காயமடைஞ்சு எல்லாமே மருத்துவமனையிலும் இருக்காங்க. இது தெரிஞ்ச விஷயந்தான். இந்த மாநாடு இந்த பொதுக்கூட்டங்கிறது வந்து டிசம்பர் மாதம் நடக்க வேண்டியது. இவ்வளோ அவசர அவசரமாக இப்போ வந்து நடக்கிறதுக்கான காரணம் என்ன? மருத்துவமனையில் பாதிக்கப்பட்ட பெண்மணியெல்லாம் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு பேட்டி எடுக்கிறாங்க. என்னங்க யாராவது தாவைக்கால வந்து வந்தாலா இல்லை விஜய் வந்து உங்களை பார்த்தாரா அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாமே ஒரு பரிதாபத்தோடு சொல்லக்கூடிய பதில், எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும், நாங்கள் அவ்வளோ ஒரு மரியாதையாக அவ்வளோ ஆட்டம் பாட்டம் போட்டு அவரை வரவேற்ற வச்சோம், ஆனால் யாருமே வரல, தொண்டர் கூட வரல அப்படிங்கிறது கேள்வி கேட்கும்போது அந்த மைக்கை தள்ளுறாங்க. அவ்வளோ ஒரு சோகமான சூழல் ஏற்பட்டிருக்கு அவங்களுக்கு. இனிமையாவது இந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் போகாதீங்க, இனியாவது புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், குழந்தைகளை பாருங்கள். இன்றைக்கி ஹைகோர்ட்டில் வந்து பல தீர்ப்புகள் வந்திருக்கு. நம்ம அந்த தீர்ப்புகள்லாம் போக வேண்டாம். இன்றைக்கி ஹைகோர்ட்லேயே நீங்கள் சொல்லியிருக்கலாமே திமுகவோட சூழ்ச்சியில் தான் எங்கள் மக்கள்லாம் இறந்துட்டாங்க அப்படின்ட்டு. நீங்கள் அந்த இடத்துல சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே வந்து பொய் என்றைக்கும் ஜெயிக்காது. நீங்கள் மக்கள் இடத்துல தான் பொய் சொல்ல முடியும், வதந்திகளை கிளப்ப முடியும். 41 பேர் உங்கள் கூட்டத்தில் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல், அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லாமல், ஒரு இரங்கல் சொல்லாமல், அந்த இடத்துல களத்தில் இந்த உதவி செய்யாமல் உடனே நீங்கள் சென்னைக்கு ஓடி போயிட்டீங்க. இது எப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டை ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து பொதுமக்கள், அதாவது ஆடியன்ஸை பார்த்தோன்னா ரன் ஓடி போய் பின்னாடி காம்பவுண்டு வழியாக ஏறி குதித்து ஓடி போய் காரில் போனார். அதே மாதிரி தான் இன்றைக்கும் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இவரோட நிழல் இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது. செந்தில் பாலாஜி அமைச்சர் வராரு, அன்பில் மகேஷ் அமைச்சர் வராரு, அதே மாதிரி உதயநிதி வராரு, முதலமைச்சர் வராரு அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக செந்தில் பாலாஜி அவர் ஒரு பக்கத்தில் அந்த அருகாமையில் வந்துக்கிட்டு இருக்கும்போது வராரு. அதே மாதிரி அன்பில் மகேஷ் வந்து பார்த்து அழுகிறாரு அப்படின்னா, யாராக இருந்தாலும் சின்ன சின்ன குழந்தைகள் இறந்து கிடக்கும்போது கருணை உள்ளம் கொண்டவங்க யாருமே வந்து கண்ணீர் வரத்தான் செய்யும். இன்றைக்கி உங்கள் விஜய் வந்து அழுகலைனாலும் அதை கிளிசரின் போட்டு தான் படத்தில் அழுவார். நேரடியாக எவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, அது கூட ஒரு இரங்கலும் தெரிவிக்கலை, ஒரு கண்ணீர் விட்டு பேச்சுமே இல்லாமல் இருந்திருக்குது. ஆளுங்கட்சியினர் வந்து இன்றைக்கி வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முக்கிய காரணம்னா சில மீடியாக்கள் வந்து அவரை வந்து ஹைப் பண்ணி ஹைப் பண்ணி இந்த மாதிரி வராரு அப்படி இப்படின்னு சொல்லி, ஆனால் அந்த கூட்டத்தில் வரக்கூடிய பார்த்தோம்னா யாருக்குமே ஒரு 90% மக்களுக்கு வந்து யாருமே பசங்களுக்கு ஓட்டர் ஐடியே இல்லை. எல்லாம் சின்ன சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்க, இப்படி தாய்மார்கள் எல்லாருமே வந்து பார்க்க வர்றது வந்து அவங்கள வந்து ஒரு நடிகனாக தான் பார்க்க வராங்க. எட்ட நின்று இருக்க கிட்ட போய் பார்க்கலாமேன்னு தான் பார்க்க வராங்களே. இன்றைக்கி வந்து மீடியாக்கள் வந்து வேறு திசையில் அதை முன்னெடுத்து சென்று இவ்வளோ தூரம் பலிகடாக்குனது மீடியாக்களுக்கும் ஒரு பங்கு உண்டு. கூட்டத்தில் செருப்பை வச்சு வீசிட்டாங்க. அது வந்து திமுகவோட சூழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. செருப்பை விட்டு எரிஞ்சது விஜய் வந்து ஒரு அட்டென்ஷன் பண்ணுறதுக்காண்டி தான் எரிஞ்சிருக்கிறார். இங்கே மயங்கி விழுகுறாங்க, செத்து போகிறாங்க அப்படிங்கிறக்காண்டி செருப்பையாக விட்டு வீசினோம்னா அவர் பேச்சை நிப்பாட்டுவார் அப்படின்னு. ஆனால் அதை கூட பொருட்படுத்தாமல் பேசிக்கிட்டே இருந்து மக்களை வரிசையாக கொன்று குவிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு இந்த விஜய்.
ஒன்று ரெண்டு இல்லைங்க, 41 உயிர் போயிருக்கு, பலரும் காயமடைஞ்சிருக்கிறாங்க. தமிழக அரசு கண்டிப்பாக இவருக்கு வந்து ஒரு சரியான ஒரு நடவடிக்கை எடுத்தாகணும். அடுத்து இது மாதிரி நிகழாத அளவுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அன்னைக்கு எம்ஆர் ராதா சொல்லியிருக்காருங்க, ஒரு நடிகன்னா நடிகன் பின்னாடி ஓடாதியப்பா, நானே நடிகன், என் பொழப்பை பார்த்துட்டு நான் இருக்கிறேன், உங்கள் பொழப்பை நீங்கள் பாருங்கப்பா. இன்றைக்கி தல அஜித் அவர் சொல்கிறாங்க, ரசிகர்களை தவறான வழிக்கு பயன்படுத்தக்கூடாது. நீங்களும் நான் வந்து ஒரு நடிகன் தான், நான் நடிக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நீங்கள் உங்கள் குடும்பத்தை பாருங்கள், படிங்க, வேலையை செய்யுங்க, உங்களுக்கு நீங்கள் உழைச்சாதான் நீங்கள் முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு நல்வழிப்படுத்துகிறாரு. அந்த மாதிரியான ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் மாறுங்க விஜய் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இறுதியாக மக்களுக்கு சொல்கிறது, தினந்தோறும் உங்களுடைய டிவியில் வீட்டில் வந்துக்கிட்டு இருக்காப்புல சாதாரண ஒரு நடிகர், நம்ம சம்பளம் நம்ம கொடுக்குற காசில் தான் இன்றைக்கி வந்து விஜய் இவ்வளோ தூரம் வாழ்ந்திருக்கிறாரு. விஜய் உங்கள் பின்னாடி ஓடியாரணும், நீங்கள் இன்னமும் அவங்க பின்னாடி போயிட்டுருக்கீங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ பெரிய பெரிய நடிகர்கள் வந்திருக்காங்க, போயிருக்காங்க. அதே மாதிரி தாங்க ஒரு ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஒரு டைலாக் பேசக்கூடிய ஒரு சாதாரணமான நடிகர் தான் அவர். நம்ம கொடுக்குற பணத்தில் தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு ஒவ்வொருத்தரும் இயல்பான குணத்தோடு அதை புரிஞ்சுக்கிற வேண்டும். அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பெற்றோர்களை நீங்கள் சிலர் வந்து இந்த மோகத்தில் இருக்கீங்க விஜய் விஜய்னு, அந்த மோகத்தை விட்டு வெளியே வாங்க. அப்போ தான் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு நல்வழிப்படுத்த முடியுங்கிறத நம்ம சொல்கிறோம். நடிகர் விஜய் வந்து அரசியலில் படிக்க வேண்டியது ரொம்பவே இருக்குது. இப்போ தான் அவர் முதல் படி எடுத்து வச்சிருக்கிறாரு. ஆத்திச்சூடி கூட முடிக்கலை. மக்களை தேடி விஜய் போகணுமே தவிர விஜயை தேடி மக்கள் போகக்கூடாது. அதை மீண்டும் அந்த தவறை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு மக்களும் வந்து இன்றைக்கி இழப்பு இறப்பு நடந்தது வந்து மக்களுக்கு தாங்க. எந்த வீட்டில் நடந்துச்சோ அந்த வீட்டில் தான், எந்த ஒரு கட்சிக்கும் அந்த ஒரு இழப்பு இறப்புங்கிறது கிடையாது. அதை கடந்து போவாங்க. அதில் வந்து விஜயும் ஒரு விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு நல்வழிப்படுத்துங்க.